Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. MCX commodity வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை ஒரு கிலோ 97,425 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 1350 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. MCX commodity வர்த்தகத்தில் சில்வர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 1,06,873 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 1424 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 120 ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 2 ரூபாய் 30 பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,20,000 ரூபாய். ஒரு கிலோவுக்கு 2300 ரூபாய் கூடியிருக்கு. 24 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 9840, ஒரு கிராமுக்கு 114 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 78,720, ஒரு சவரனுக்கு 912 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 7440, ஒரு கிராமுக்கு 90 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 59,520, ஒரு சவரனுக்கு 720 ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9020, ஒரு கிராமுக்கு 105 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் 72,160, ஒரு சவரனுக்கு 840 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.